போதும் நிறுத்துமா, உன்னோட பேச்சு கேட்டு பொய் சொல்லி நானே என் வாழ்க்கைய தொலைச்சிட்டேன். என்ன செருப்ப கழட்டி அடிச்சாலும் பத்தாது, மறுபடி மறுபடி என்ன பொய் சொல்ல வச்சு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற என்னோட மிச்ச வாழ்க்கையையும் குழி தோண்டி புதைச்சிடாத அப்படின்னு பாக்கியத்தை தங்கமயிலு அம்மானு கூட பார்க்காம கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தங்கமயிலு தான் செஞ்ச பாவத்துக்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. நான் பொய் சொல்லிருக்க கூடாது, நான் அவர்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்கணும். என்ன காப்பாத்திக்கிறதுக்காக அவர் மேல வீணான பழி, ஒரு பொண்ணு மேல ஆசைப்படுறாருன்னு சொல்லி அபாண்டமா பழி போட்டுட்டேன். அவர் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், இத நான் எந்த வகையிலையும் நியாயப்படுத்த முடியாது அப்படின்னு தங்கமயில் புலம்புறாங்க. வெள்ளம் தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் புலம்புறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இருந்தாலும் கடைசியா முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தங்கமயிலு சரவணனை தேடி வீட்டுக்கு வராங்க. வாசல்லே உட்கார்ந்துருக்காங்க. ஆனா கோமதியும் சரவணனும் பாக்கியத்துக்கு போன் பண்ணி வர சொல்லி திட்டி வெளியில அனுப்பிடுறாங்க. ஆனா தங்கமயிலோட அம்மா பாக்கியம் தான் செஞ்ச தப்போட விளைவுதான் இவ்வளவுக்கும் காரணம் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சமோ நினைப்போ இல்லாம எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியன் வீடுதான் சொல்லி அவங்க மேல கோவப்பட்டு கத்துறாங்க. பாண்டியன் வீட்டு வாசல்ல நின்னு ஆக்ரோஷமா கத்தி கூப்பாடு போட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் திட்டி தீக்குறாங்க. வாழ வந்த என் பொண்ண இப்படி அநியாயமா வீட்டை விட்டு துரத்தி விடுறீங்களா, உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு தங்கமயில கூட்டிக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆனா சரவணனால தங்கமயில் செஞ்ச தப்ப ஏத்துக்கவே முடியல. பொய், பித்தலாட்டம், துரோகம், அது மட்டும் இல்லாம தங்கமயிலோட அப்பா மாணிக்கம் பண்ணின விஷயம், கடையில பணத்தை திருடுறது, பொருளை மூட்டை மூட்டையா வீட்டுக்கு அள்ளிட்டு போறது அப்படின்னு எல்லாமே சரவணன் மண்டையில சேர்ந்து தங்கமயில் மேல வெறுப்பை உண்டாக்குது. ஒரு கட்டத்துல தங்கமயிலோட இனிமே வாழ முடியாதுன்னு சொல்லி நினைச்சு பாண்டியன் கிட்ட சொல்லி தங்கமயில் கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனா இந்த பக்கம் பாக்கியமோ அதே கீழ்த்தரமான வழியிலேயே யோசிக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி சக்திவேலும் கூட சேர்ந்துகிட்டு பாண்டியனை பழிவாங்க இந்த பொம்பளை தான் சரியான வழி, இந்த பொம்பளைய வச்சே பாண்டியனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடலாம் அப்படின்னு பாக்கியத்துக்கு 1க்கு 2 ஏத்தி சொல்லி கொடுக்கறாரு. சக்திவேல் சொன்ன மாதிரியே பாக்கியமும் முடிவெடுக்கிறாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி என் பொண்ண ஒழுங்கா அந்த வீட்டுல வாழ வைப்பேன், அப்படி இல்லைன்னா அந்த பாண்டியன் குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சிருவேன் அப்படின்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டே ஒரு திட்டத்தையும் தீட்டுறாங்க. மாணிக்கத்திட்ட போய் சொல்றாங்க, இந்தாயா கடையில இருந்து நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேல, அது விஷயமா மூச்சு விட்டுறாத, யார் கேட்டாலும் நான் பணம்லாம் எடுக்கல அப்படின்னு அடிச்சு சொல்லு. அப்புறம் அந்த 10,000 வாங்கிட்டு வந்தியே அந்த ஆள் வந்து சொன்னாலும் நீ மூச்சு விட்டுறாத, ஜாக்கிரத, அப்புறம் இந்த பாக்கியம் உனக்கு யமனா மாறிடுவா அப்படின்னு பாக்கியம் மாணிக்கத்தை அடக்கி வைக்கிறாங்க. பாக்கியம் இப்ப தங்கமயில் கிட்ட போய் பேசுறாங்க. இந்தம்மா மயிலு, அம்மா நான் இருக்கேன் மயிலு, அழுகாத, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை அந்த வீட்டுல வாழ வைக்காம நான் ஓய மாட்டேன். இத கேட்ட தங்கமயிலு அப்படியே கோவத்தோட பாக்கியத்தை திரும்பி பாக்குறாங்க. நான் சொல்றத கேளு மயிலு, அம்மா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வேன். இப்பவும் நான் ஒரு விஷயம் செய்ய போறேன். உன் புருஷன், உன் மாமனாரு, உன் மாமியாரு எல்லாரும் உன்கிட்ட வந்து மன்னிப்ப கேட்டுட்டு உன்னை வந்து கூட்டிட்டு போக வைக்கிறேன் அப்படின்னு. உடனே தங்கமயிலு கையெடுத்து கும்பிட்டு, போதும், என்னை விட்டுருங்க, உங்க பேச்ச கேட்டு நான் பட்டதெல்லாம் போதும், ஒண்ணுமே பண்ண வேணாம், என் வாழ்க்கைய நானே பாத்துக்கிறேன், முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு தங்கமயிலு பாக்கியத்தை பார்த்து கடுப்புல சொல்றாங்க. அட என்ன மயிலு, நடந்தது நடந்து போச்சு, நாம என்ன கனவா கண்டோம் இவ்வளவு தூரத்துக்கு போகும்னு? சரி சரி, நான் சொல்றதை கேளு மயிலு. அந்த எதிர் வீட்டுக்காரர் சொன்னாரே அதுதான் சரின்னு எனக்கும் படுது. நாம ஒரு கம்ப்ளைண்ட அவங்க மேல கொடுப்போம். உடனே தங்கமயிலு படக்குன்னு எந்திரிச்சு, நீ திருந்தவே மாட்டியா? நீ எக்கேடும் கெட்டுப்போ, என்ன எதுக்கு உன்னோட வழியில இழுக்கிற, என்ன விட்டு. உடனே மாணிக்க சொல்றாரு, இந்த தடவை ஒண்ணு நடக்காது மயிலு, நான் பாத்துக்கிறேன். பாக்கியம் சொல்றாங்க, நீ ஒன்னே ஒண்ணு பண்ணணும் மயிலு. போலீஸ் வந்து கேட்டா அந்த ஆளு அதான் உன் புருஷன் தினம் தினம் அடிக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு, அங்க இருக்க சின்ன வாண்டு முதற்கொண்டு என்ன திட்டுது, அதான் அந்த அரசி அந்த கதிர்பைய. அது மட்டுமா, நாங்க 80 பவுன் நகை போட்டோம், அதெல்லாம் மாமனார் மாமியார் வாங்கி வச்சுக்கிட்டு அது பத்தாதுன்னு வீட்டுல போய் நகை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வான்னு என்னை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லு மயிலு. அவ்வளவுதான், போலீஸும் இந்த மாதிரி விஷயத்துல பொண்ணுங்க பக்கத்துல தான் நின்னு பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலுக்கு வருதே கோபம். முந்தானை எடுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு பாக்கியம் கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இங்க பாரு, நீ பேசாம இருந்தாலே போதும் அப்படின்னு தங்கமயிலு அவங்க அம்மாவையே மிரட்டுறாங்க. உடனே பாக்கியம் சுதாரிச்சுக்கிட்டு, சரி தங்கமயிலு, இதுக்கு எதுக்கு அம்மா மேல கோவப்பட்டுட்டு இருக்க, நீ போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் அமைதியாயிடுறாங்க. தங்கமயிலுக்கு தெரியாம மாணிக்கத்தை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. போலீஸும் பாண்டியன் வீட்டுக்கு போய் பாண்டியன், சரவணன், கோமதி, செந்திலு, கதிருன்னு எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு வர வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனை போலீஸ் வந்து ஜீப்ல கூட்டிட்டு போன உடனே வீட்டுல இருக்க அத்தனை பேரும் கத்தி கதறி, அடி பாவி, இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காளே, இவளை நான் எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன், பெத்த புள்ள மாதிரி பார்த்தனே, அவர் பாவம் தங்கமயில் தங்கமயில்னு பெத்த பையன் சரவணனை கூட நம்பாம தங்கமயில் பேச்ச கேட்டு சரவணனை திட்டிட்டு இருந்தாரே, அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காளே அப்படின்னு எல்லாரும் கத்துறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல சரவணன், பாண்டியன் எல்லாரும் ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க. இந்த விஷயத்த பத்தி விசாரிக்கிறதுக்காக தங்கமயில ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. தங்கமயிலுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்குமா என்னைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி போன் பண்ணிருக்காங்க? இல்ல தங்கமயிலு, வா, சும்மா போய் என்னன்னு பாத்துட்டு வந்துருவோம். மா, நீ ஏதாவது செஞ்சியா? நான் தான் ஒண்ணு செய்வேனான்னு சொன்னேன்ல அப்படின்னு தங்கமயிலும் கேக்குறாங்க. இல்ல தங்கமயிலு, நாங்க எதுவுமே பண்ணல, நீ வா, சும்மா போய் பாத்துட்டு வருவோம் அப்படின்னு தங்கமயில கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா ஸ்டேஷன்ல பாண்டியன் வீட்டு மொத்த குடும்பமும் நிக்குது. தங்கமயில ஸ்டேஷனுக்குள்ள வந்த உடனேயே கோமதி, குழலி எல்லாரும் கத்துறாங்க. ஏய் என்னடி வரதட்சணை கொடுமை பண்ணணும்னு சொல்லி இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கிற? எங்க அப்பாவையும் என் தம்பியையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க, எங்க குடும்பத்துக்கே தீராத பழியை ஏற்படுத்திட்ட, ரொம்ப அசிங்கத்தை ஏற்படுத்திட்ட. நீலாம் ஒரு பொண்ணா? 1000 பொய் சொன்னீங்க, 1000மும் பொய் மட்டும்தான் சொன்னீங்க அப்படின்னு குழலிலாம் கத்துறாங்க. கோமதியும் தங்கமயில பார்த்து முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் வரணும்னு துளி அளவு கூட நினைச்சிடாத. என் பையனையும் என் புருஷனையும் இங்க கொண்டு வந்து நிறுத்திட்டீல, இனிமே நீ அந்த வீட்டு பக்கம் வந்துடவே முடியாது அப்படின்னு கோமதியெல்லாம் திட்டுறாங்க. பாண்டியனே தங்கமயில பார்த்து, அடச்சி நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு வாயை விட்டு சொல்ற அளவுக்கு பாண்டியன் நொந்து போய் நிக்கிறாரு. தங்கமயில் இதெல்லாம் பார்த்தோன்னே நேரா ஸ்டேஷன்ல போய் அங்க இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட, என்ன சார் என்ன ஆச்சு, எதுக்காக இவங்களெல்லாம் கூட்டியாந்து இங்க உட்கார வச்சிருக்கீங்க, அவங்க முகத்தெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி இருக்குதே, என்ன ஆச்சு அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. என்னம்மா மாணிக்கம் உங்க அப்பா தானே, உங்க அப்பா தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, என்னமோ உன்னைய உன் புருஷன் உன் மாமனார் மாமியார் கஷ்டப்படுத்துறாங்களாமே, அடிக்கிறாங்களாமே, 80 பவுன் நகை போட்டோம் அது பத்தாதுன்னு சொல்லி இன்னமும் நகையும் பணமும் கேட்டு உன் புருஷன் வீட்டுல கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லி உங்க அப்பா கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுத்திருக்காரேமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. தங்கமயிலுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன சார் சொல்றீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதே. உடனே கோமதியும் குழலியும், பாத்தியாமா பசப்புக்காரி என்ன நடிப்பு நடிக்கிறான்னு பாரு, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதான், எல்லாம் 3 பேர் கூட்டுக்கலவணி தான், அப்பா அம்மா சொன்ன மாதிரி இவ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, இவ கையெழுத்து போட்டாதானே கம்ப்ளைண்டே எடுப்பாங்க, இப்ப இங்க வந்து நம்ம எல்லாம் நிக்கிறதுனால ஒண்ணுமே தெரியாதுன்னு நடிக்கிறா, பா இவளை மட்டும் நம்பிராதீங்கப்பா அப்படின்னு குழலியும் சொல்றாங்க. பாண்டியன் முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கிட்டு தங்கமயில பார்த்து வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு. உடனே பாக்கியமும் மாணிக்கமும் வந்து, ஆமா சார், கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல எல்லாமே உண்மைதான் சார், வரதட்சணை கொடுமை தான் படுத்துறாங்க, என் பொண்ண வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க, இது அங்க இருக்க அக்கம் பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியும் சார் அப்படின்னு பாக்கியமும் சொல்றாங்க. உடனே தங்கமயில், போதும் நிறுத்துமா சார், எங்க அம்மா சொல்றதுல எதுவுமே உண்மை இல்ல சார், எங்க அம்மா எல்லாமே பொய் தான் சொல்றாங்க, என்ன பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, என் மாமனார் வீட்டுல என் புருஷனோ என் மாமனார் மாமியாரோ என்ன கொடுமைப்படுத்தல, அங்க நல்லா தான் வச்சுக்கிட்டாங்க, நாங்க பொய் சொன்னோம் அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதுவும் போக 80 பவுன் தங்க நகையெல்லாம் எங்க அம்மா போடவே இல்ல, 8 பவுன் தான் தங்க நகை போட்டாங்க, என் மாமனார் மாமியார் நகையோ பணமோ எதுவுமே கேட்கல, எங்க அம்மா சொல்ற கம்ப்ளைண்ட் எல்லாமே பொய், எங்க அம்மா அப்பா மேலதான் எல்லா தப்பும் இருக்கு, நான் இந்த கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு தங்கமயில் சொல்லிட்டு போறாங்க. தங்கமயில் இப்படி சொன்ன உடனே பாண்டியன் விட்டு மொத்த குடும்பமும் ஆச்சரியமா அப்படியே பாக்குறாங்க. என்னடா அதிசயம், வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டா, அப்படின்னா நகை போட்டதுலயும் பொய் சொல்லிருக்காங்களா, இது வரைக்கும் நம்மளுக்கு இது தெரியாம போச்சே அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.